அவன் வேலைக்கு போய்க்கிறானே.
வாழ்ந்து வாழாத செத்து சாகாத போட இந்த மச்சனை பார்க்க வந்துட்டியா நீ? அண்ணே குடி போதையில பேசுறது நினைக்காத, போதை கொஞ்சம் தெளிவாயிடுச்சு எனக்கு. அம்மா அப்பா, இந்த நிலைமைக்கு தான் காயத்ரி கிழமை நூத்தி ஐம்பது ரூபாய் கேட்டேன்.
சொல்லுடா சொல்லுடா கோபி.
சந்தோஷம் இல்லை, அவ கொடுக்கலையே.
இந்தா குடுக்குறாங்க பாரு, வாங்கிக்கோ.
காயத்ரி என் கிட்ட வாடி. நேற்று ராத்திரில அவங்க கூட படுத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு காலையில என்னோட உயிர் இந்த நேரத்துக்கெல்லாம் நான் போயிட்டு வந்துட்டேன். காயத்ரி எங்க அப்பா கூட பேசு, எங்க அம்மா கூட பேசுடி. அவங்களே என்ன சாவடிச்சாங்க, எதுக்குடி இப்படி பண்ற? உயிரோட இருக்கும்போது தான் நீ பண்ண, எங்க அம்மா வீடு அம்மா வீடுன்னு போயிட்டேன். செத்துட்டு பாட்டு நான் எங்கே இருடி. காயே கீர்த்தி எங்க என் அண்ணன் பெத்த பசங்க? ஏடா
பாரியா லித்திகா.
என் அண்ணன் பசங்க எங்க?
இந்த வராங்க.
என் தம்பி பசங்க எங்க?
ரிஷிகா
என் தம்பி பசங்க எங்க?
வாடா.
எனக்கு நெய் பந்த சுத்தி வந்துட்டீங்களாடா? என் செல்லமே
நான் எதுவுமே தெரியல மாமா, நீ எல்லாரையும் கூப்பிடுற.
என்னோட நிலைமை பாத்தியா? என் அண்ணன் பசங்களை விட்டுட்டு என் தம்பி பசங்களை விட்டுட்டு நான் பறந்து போனேன்.
எல்லாருமே
நிம்மதி இல்லாம கதியில் ஆளாகி போச்சு.
திவாகர் இருக்கிறான் பாரு.
எம்மா எப்பா எனக்கு சுடுகாடு வரல வந்து என்னை கொல்லி வச்ச எப்பா, உனக்கு எப்படிப்பா மனசு வந்துச்சு?
சொல்லுடா,
எப்பா எப்பா நான் தான் மாட்டு வந்து மாட்டிக்கினேன்.
நீ எங்களை எடுத்து போடாது, எனக்கு கொல்லி வைக்காத, நீ போட்டியாடா.
என் மச்சன் நிம்மதி இல்லா கதியில் ஆளாயிட்டு. அம்மா அம்மா எம்மா இந்த கோபியை பார்க்க வந்துட்டு என்னோட பிள்ளைகளுக்கு காதணி திருவிழா, மஞ்சள் நீராட்டு விழா. கீர்த்தி படிப்பினோட வாசனைக்காக நான் கொடுப்பேன். இந்த அப்பா கீர்த்தி கீர்த்தி பாப்பா எங்க? அம்மே என் குட்டிமா என் செல்லமே என் செல்ல என் செல்ல.
உனக்கு ஆசை பொண்ணடா,
எத்தனை நாளைக்கு நான் இப்படியே இருந்து இப்படியே என் பசங்களை பார்க்காத இருப்பேன்? கீர்த்தி பாப்பா எங்க? என் செல்ல பொண்ணு எங்க? இந்த அப்பா குடிச்சிட்டு அடிப்பேன்னு நினைப்பா, அடிக்க மாட்டேன். என் செல்லமே என் பஞ்சாயத்து கூட எதுவும் செய்ய மாட்டேன். இப்ப தெரிய புத்தி அப்ப தெரிஞ்சிச்சுன்னா நான் செத்திருக்க மாட்டேன்.
நீ விட்டுட்டு போட்டியாடா.
எம்மா நான் செத்தே இருக்க மாட்டேன். சாகாத வர வேண்டி நான் வந்தேன். வேகாத சுடலையில நான் வெந்துட்டேன் பையன்.
எத்தனை கோயிலுக்கு கவர் கட்டிட்டு இருந்தனாடா, எங்களை கொஞ்ச நேரத்துல
எப்பா நான் வரலையாம்மா எம்மா, எனக்கு சந்தோஷம் இல்லை. கீர்த்தி, இந்தா இந்த அப்பா இன்னும் குடிக்க மாட்டேன். குடிச்சா நான் என்ன உள்ள சேர்க்க முடியாது. எப்பா இந்த அம்மன் சன்னிதானத்து தான் இருப்பேன்.
சொல்லுமா.
என்னை பார்க்கணும்னா இங்கே தான் வந்து பார்க்கணும். அது பிரகாரம் தான் நான் இருப்பேன். எப்பா எப்பா எனக்கு பயமா இருக்குது அந்த வீட்டுக்குள்ள நுழையறதுக்கு.
சரிப்பா.
எம்மா பார்த்துருந்தே என்னை விட்டீங்களாம்மா.
ஆ
எம்மா என்னடா பண்றா என் பையன்? போய் இப்படி எட்டி பார்த்தா கூட என்னை விட்டுட்டு போயிருக்குமே அந்த பொம்மை. எம்மா எம்மா இதை என்னோட பிள்ளைங்களெல்லாம் பார்த்துக்கோ. தாயே, எங்க அப்பா கிட்ட பேச மாட்டியா? அப்பாவுக்கு அப்பாவா உங்க அப்பா மாதிரி தானே எங்க அப்பா. அந்த நிலைமைக்கு தானே நான் இருந்தேன். மாமன் நினச்சி உங்க அப்பாவை நினச்சி என் உயிர் உடல், என் பசங்களை நினச்சி எங்கள் அம்மா எங்கள் அப்பாவை என் தம்பியை நினச்சி என் உயிர் போயிடுச்சு. அந்த நிலைமைக்கு துடிச்சேன். எனக்கு சந்தோஷம் இல்லை, வேதனை. என்னோட பெரியப்பா பெரியப்பா பசங்க, என்னோட சகோதரிங்க, என்னோட சகோதரனுங்க, இதை எல்லாமே வந்துருக்காங்க. என் கூட பேச மாட்டேங்க. அப்பா பேச மாட்டாங்களா என்னோட சகோதரன்?
சொல்லு. எல்லாம் பார்த்துட்டாங்க.
எல்லாம் பார்த்துட்டாங்க.
இருக்கிறாடா, இருக்கிறாடா.
வேதனை வேடிக்கை அத்தனையும் காட்டி சந்தோஷம் இல்லாத கதியில போயிட்டேன். இம்மா இம்மா கொஞ்ச நேரம் வரலன்னா கோபி கோபின்னு கத்துவியே, இனிமேல் யாரு கூப்பிடுவ?
அம்மா சொல்லுடா, கத்திக்கிட்டே தூங்குறது தானே நான் விட்டுட்டேனே, தூங்கிறது தானே விட்டுட்டேன், தூங்கிறது தானே இருந்துட்டு நாங்க
எம்மா தம்பி, டேய் என் தம்பி, யாச தம்பி, நீ என்னோட நினைத்திரிய மாட்டேன்டா. அந்த நிலைமைக்கு தாண்டா இருந்தோம். இந்த நிலைமைக்கு கதியாட்டி எனக்கு. எப்பா என்னோட டிராக்டர் ஒண்டியா கிடக்குது, என்னோட வாகனம் ஒண்டியா கிடக்குது, என்னோட ஸ்கூட்டி ஒண்டியா கிடக்குதுப்பா.
சொல்லுப்பா.
எப்பா எப்பா
உனக்கு எல்லாம் தாடா கொடுத்தேன், ஏன்டா இந்த நிலைமைக்கு
எல்லாம் தானே வச்சுட்டு நல்லா போயிடான்னு தானே கொடுத்தோம் நாங்க.
எனக்கு எந்த நிலைமைக்கு கொண்டாந்து கதியாக்கிச்சு. இதை ஒரு குழந்தை ஈண்டு எடுத்து, ரெண்டு குழந்தை ஒரு ஈண்டு எடுத்து இதை போதை வசித்து அரிஞ்சு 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 கதியாக்கி என்னை கொண்டு போயிடுச்சுப்பா. எப்பா அந்த பொம்மை. எப்போ எப்பா நான் எந்த குறையும் சொன்னேன்?
உனக்கு என்ன குறை வச்சேன் நானு?
நான் எங்கள் அம்மாவுக்கு என் பஞ்சாயத்து மேலே கஷ்டமா, என் பிள்ளைங்க மேலே கஷ்டமா, அண்ணனுக்கு மேலே கஷ்டமா, என் தம்பி மேலே கஷ்டமா, என் தம்பி பஞ்சாயத்து மேலே கஷ்டமா?
அப்பா வெயில்ல தானே போய் கஷ்டப்பட்டாங்க பிள்ளைங்க போயிட்டுன்னு.
எனக்கு எந்த கஷ்டமே இல்லை.
ஆ
அந்த பொம்மை தான் என்னை வா வான்னு கூப்பிட்டு ஏதோ சும்மா இப்படி சாட்டி கதியாக்கி விடலையே, அதுதான் போட்டுச்சே என்ன, புரியலையா?
நேற்று கூட தான் கழுத்து அந்துட்டு வெளியே வரக்கூடாது, அம்மாக்கிறாங்க அப்பாக்கிறாங்கன்னு. ஐயோ
அந்த நிலைமைக்கு தான் நான் கதியாயிட்டேன் ஐயமா. நான் சாவக்கூடிய வயசா? சாவக்கூடிய வயசும் இல்லை, வாழக்கூடிய வயசுல என் பொண்ணுங்களை ஏதோ அந்த மஞ்சள் நீராட்ட பார்க்காதே நான் போய் போயிட்டேன்.
இல்லையே.
அந்த நிலைமைக்கு கதியாட்ட எனக்கு என்னோட பெரியப்பா பெரியமாங்களா ஏதோ எல்லாருமே வந்திருக்காங்க.
ம்
என் சகோதரன்லாம் வந்திருக்கா, என் அண்ணனுங்களா, என் பெரியப்பா பொண்ணு. அண்ணா
குழந்தைக்கு அவனுக்கு வேலை கிடைக்குமா?
வேலை கிடைக்க வைக்கிறேன் தம்பிக்கு படிக்க வச்சு ஆளாக்கி சந்தோஷம் இல்லாத கதியில் தான் நான் போயிட்டேன்.
தம்பிக்கு தம்பிக்கு ம் ம்
தம்பிக்காச்சும் வேலை கிடைக்க வைக்கிறேன். அம்மா அம்மா டேச தம்பி என்னை விட்டு போகாதடா, என் முன்னாடியே வாடா, என் கூடவே இருடா, எனக்கு சந்தோஷமே இல்லைடா.
ஆ அவன் வெயில்ல வேலை செய்ய போய் தான் அந்த
அண்ணி அண்ணி
சொல்லு மாமா.
அண்ணி எங்க? என் பெரிய அண்ணி, பெரிய அண்ணி எங்க?
ஏய்
என் நடு அண்ணி எங்க? என் சின்ன அண்ணி, என் தம்பி சம்சாரம்.
அங்கதான் மாமா. எல்லாரும் அங்கதான் மாமா இருக்கிறோம்.
இப்படி பண்ண?
அந்த இடம் அந்த இடத்துல இருக்கலாமா? எங்கன்னா வேற எங்கன்னா இருக்கலாமாப்பா?
அந்த இடத்துல தான் பொம்மையா இருக்குதுப்பா.
ஆ ஆ வேற
பொம்மை தான் இருக்குது. அந்த பொம்மை தான் இருக்குது, வேற எதுவுமே இல்லைப்பா.
ஆ ஆ ஆ
நம்ம குலதெய்வமே இல்லை. அந்த நிலைமைக்கு கதியா இருந்துச்சு. சந்தோஷம் இல்லாத கதியில மாறிடுச்சு.
ஆ ஆ ஆ சொல்லுப்பா.
எப்பா எப்பா குலசாமி இருந்தா என்னை காப்பாத்திருக்காதா?
ஆ ஆ அதுதான்.
ஏதோ அந்த தீய பொம்மை தானே என்னை கொண்டுச்சு.
ஆ ஆ ஆ
நானா கோயில் பெரிய செத்து.
ஆ ஆ சொல்லுப்பா.
எப்பா ஏதோ நான் எல்லாருக்கும் உபதேசம் பண்ணுவேன்.
ஆ ஆ
எப்பா ஏதோ இந்த திருவிழா கூட இருக்கும்பா. எப்பா அந்த கங்கம்மா திருவிழா கூட நான் நல்லபடியாக பண்ணுவேன்.
ஆ ஆ
எப்போ எதுவுமே பண்ண முடியலையே என்னால்.
ஆ சொல்லுப்பா.
எப்பா எப்பா அந்த தெய்வம் கூட எனக்கு துணையா இல்லையே.
அந்த விட்டியே விட்டியாப்பா? துணை இல்லையே.
அம்மா எம்மா அந்த கருடா கூட கொஞ்சமாவது ஈவு இருக்குல்ல. கருடா கூட ஈவு இருக்குல்ல. எப்படிலாம் நான் போனேன். ஏதோ பட்டையை தீட்டி ஏதோ கொட்டையை போட்டுட்டு எப்பா என்னைக்கு போகிற அந்த ஐயப்பனுடைய திருத்தலத்துக்கு?
ஆ சொல்லுப்பா. ஆ ஆ ஆ சொல்லுப்பா.
ஓ எப்பா ஏதோ அந்த ஐயப்பனுடைய திருத்தலத்துக்கு போய் நான் இல்லையே.
ஆ ஆ
அந்த ஒன்னாம் திருப்படி சரணம் ஐயப்பா, சாமி பொண்ணையப்பா, சாமி இல்லாத ஒரு சரணம் இல்லை ஐயப்பா.
சொல்லுப்பா. எல்லாம் ஒண்ணு வச்சு வச்சு அஞ்சுக்கிட்டு தானே இருந்தேன்.
எல்லாத்துக்கும் அனுப்பிட்டீங்க.
என்ன சாமி
என்ன பிரச்சனை? என் காய்கறி விட்டுட்டு ஏதோ அந்த நிலைமைக்கு என்ன அந்த ஐயப்பா கூட காப்பாத்தல.
காப்பாத்தலையே, எதுக்கு நாங்க தேட
சந்தோஷம் இல்லை.
போய் வந்து போய் இருபது நாள் கூட இல்லையா?
போனோம்?
வேற என்ன? என் தம்பி அனுப்பாதுப்பா. எப்போ என் தம்பி அனுப்பாத.
ஆ?
என்ன சுகத்தை காட்ட?
இல்லையே.
இல்லையே.
எந்த நிலைமை இல்லாத கதியில நான் போயிட்டு
கொலை தெய்வம் கொலை தெய்வம்னு போய் கும்பிட்டேனே, அது கூட என்னை
அந்த
குலதெய்வத்துக்கே போய்
காப்பாத்தலையே.
குலதெய்வம் தான் நிம்மதி இல்லாத கதி, சந்தோஷம் இல்லாத கதி. எப்பா பருந்துக்கு இற விட்டுட்டு வீடு பாட்டுக்கு வீடு இருக்குது.
ஆ, சொல்லுப்பா. ஆ, ஆ.
என்ன அந்த பருந்து மாதிரி என்னை அடிச்சுட்டு போயிடுச்சுப்பா.
அடிச்சு முடியப்பா.
இப்போ எப்பா ஏதோ நான் குடிச்சா கூட நல்லவன் தானே. ஏதோ குடி போதை இருந்தா திட்டு விட தவிர, ஆனா வீட்டுக்கு வந்தா தான் அந்த நிலைமை. வெளியில இருந்தா எனக்கு சந்தோஷமான நிலைமை. எத்தனை பேர் என்னை கூப்பிடுறாங்க, வாடா ஏறு ஓட்டுடா, பத்தி அடிடா, வாடா வாடான்னு சொல்லிட்டு என் மா பழைய மாமன் டிராக்டர்லாம் விட்டுட்டேன் பையன்.
ஆ,
இப்போ இன்னைக்கு சில்லுன்னு கிடக்குது பையன் வண்டி.
விட்டுட்டியே.
எப்போ தம்பி நீ தெரிஞ்சு ஓட்டுற தானடா, இந்த அண்ணன் வருவா வருவான்னு காத்துன்னு இருக்கிறியா?
என்னடா நினைச்சுக்கிட்டு
நான் வரமாட்டேன்டா. எப்போ ஏதோ இங்கே இருந்தே நான் பாத்துக்கிறேன் என் தம்பிய, என் அண்ணனை, என் பெரியப்பா பண்ற என் அண்ணியெல்லாம் நான் பாத்துக்கிறேன். என்ன மணியண்ணா
ஏய், எங்கடா கூப்பிடு. ஏய், கூப்பிடு உங்க அப்பா போய்.
என்ன தவறு அண்ணன்?
அப்பா கூட போய்.
வெளியே போய்க்கிறான்.
ஏய், பிரசாதே, பிரபு.
பாட்டு வரலையா? பேச வரலையா? நிம்மதி இல்லாத கதையில் ஆளாயிட்டம்மா இந்த மாம. வேதனையோட துடிக்கிறேன். ஏதோ இன்னைக்கு என்னோட ரத்த பாச உறவுல வந்துட்டுது என் பெரியமாங்க. ஏதோ புரியலையா எனக்கு படம் எப்படி? என் சின்ன பெரியம்மா எங்க? சின்ன பெரியம்மா, பெரியம்மா, என் நடு பெரியம்மா எங்க? என் பெரிய பெரியம்மா எங்க?
தெரியுமா? பாத்துக்கிறீங்களா எங்க அம்மா எங்க அப்பாவை? ஏமா, என்னோட ரத்த பாச உறவெல்லாம் பாத்துக்கிறீங்களாம்மா? என் மரியாதையை பார்த்துக்குங்க, என் பிள்ளைங்களை பார்த்துக்குங்க, எங்க அப்பா அம்மா பார்த்துக்க தெரியுமா? என் தம்பியை பார்த்துக்குங்க.
லாஸ்ட் மட்டும் என்ன வயக்கினே வச்சு போட்டேன். நீ வயசு எனக்கு போடுறது நான் வயசு போடுறேன்.
உழைக்கணும்னு வச்சேன், ஆனா போடணும்னு நினைச்சேன், போக முடியல. எந்த நேரத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நான் போய் பார்த்துட்டு போயிட்டேன். எப்போ இந்த நிலைமைக்கு நீ எட்டி பார்த்துருந்தா கூட நான் செத்துருக்க மாட்டேன்.
விட்டுட்டியடா என்ன.
எனக்கு உடம்பு அப்படியே தான்
எப்பா,
நானாதான் எட்டி பார்க்கறது.
இருக்கணுமாடா?
உடம்பெல்லாம் நான் காப்பாத்துறேன். ஏமா, எம்மா,
எனக்கு உடம்பு இப்படியே தானே இருக்கட்டுமாடா?
எம்மா, உடம்பு நான் காப்பாத்துறேன். அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்ற மேம் கையில நான் சொல்லிட்டேன், ஏதோ எங்க அம்மாவை காப்பாத்து, எங்க அப்பாவை காப்பாத்து, என் தம்பியை காப்பாத்து, என் பெரியப்பா பிள்ளைங்களை காப்பாத்துமா.
இப்படியெல்லாம் வைத்தியங்களை மாத்திரை.
ஏதோ அந்த நிலைமைக்கு தான் நான் பேசுறேன் அந்த அம்மா கையில.
ம்
ஓ, எல்லார் கையிலயும் அவங்க பேச மாட்டாங்க அன்பா.
ம்
ஏதோ என் கையில மட்டும் அன்பா பேசுனாங்க. ஏதோ எப்பா இந்த நிலைமைக்கு தான் அந்த அம்மா கையில தான் நான் இருப்பேன்.
ஆ சொல்லுப்பா. ஆ
என்னை இங்க வந்து பாரும்மா. எவா, இந்த கோவில் தான் எனக்கு ஏற்றது.
ஆ ஆ சொல்லுப்பா.
நான் எத்தனையோ கோவில் போயிட்டேன். எப்பா, அந்த காவடி சிந்து
ஆ
எப்பா என்னைக்குப்பா போற?
ஆ சொல்லு.
அந்த முருகன் காவடி, பால் காவடி, பன்னீர் காவடி.
ஆ ஆ.